எந்த சூழ்நிலையிலும் காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் பக்கம் மட்டுமே துணை நிற்பேன் என திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் களம் காணும் வேட்பாளர்கள் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றனர். அந்த வகையில் திருச்சியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கருப்பையா காந்தி மார்க்கெட் வியாபாரிகளை சந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பரப்புரையில் ஈடுபட்ட அவருக்கு வியாபாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து பரப்புரையில் பேசிய வேட்பாளர் கருப்பையா எந்த சூழ்நிலையிலும் காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் பக்கம்தான் நிற்பேன் என்றும் தெரிவித்தார். மேலும் வியாபாரிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்க என்னை தேர்ந்தெடுத்தா உங்களுக்காக, உங்களுடைய குரலாக, உங்களுக்கு ஆதரவாக, வியாபாரிகளுடைய பிரதிநிதியாக, வியாபாரிகளோட எண்ணமாக நிச்சயமா என்னுடைய எண்ணம் பிரதிபலிக்கும். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு இடத்திலும் எப்பொழுதும் இந்த கருப்பையா வியாபாரிகள் பக்கம்தான் உறுதியாக நிற்பான் என்பதை உங்களிடத்திலே நான் உறுதியாக சொல்லிக்கொண்டு, இந்த காந்தி மார்க்கெட் பகுதியில் ஏற்கனவே கள்ளிக்குடி பகுதியில் ஒரு மார்க்கெட் கட்டப்பட்டு அது இப்போது நீங்கள் கருதி ஒட்டுமொத்தமாக நம்முடைய காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள அத்துணை வியாபாரிகளும் நீங்கள் எல்லாம் இந்த முறை இரட்டை இலை சின்னத்திலே ஆதரவு அளித்து என்னை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் எனக்கு வெற்றியை தேடி தந்து உங்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் என்னை இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் என்னை அனுப்பி வைக்க வேண்டும்.